Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. பார்த்துட்டல என்ன பார்த்தேன்? kaantha தமிழ் படம் தான். Dulquer Salmaan, Samuthirakani, பாக்யஸ்ரீ, Rana Daggubati இவங்க தான் மெயின் லீடில் நடித்தது. பீரியட் ஃபிலிம், உண்மை சம்பவமாக 1950 பேக் ட்ராப்பில் எடுத்திருக்காங்க படத்தை. ஆல்ரெடி சர்ச்சை நிறையா, இது உண்மை கதை பொய் கதை, படத்துக்கு தடை பண்ணணும்னு ரிலீஸுக்கு முன்னாடியே நிறையா ப்ரொமோஷன் ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிது. அதுக்கேற்ற மாதிரி படம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். கதை, பிரபல டேரக்டர் ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு ஹீரோவை. இந்த டேரக்டர் Samuthirakani வராரு, ஹீரோவாக Dulquer Salmaan வராரு. அண்டு திருவாரூர் மாவட்டத்துலேருந்து எடுக்கிறாங்கன்ற மாதிரி ஃப்ளாஷ்பேக்கில் சொல்கிறாங்க. சினிமா உள்ள சினிமா சொல்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த படத்துள்ளே படம் தான் எடுக்கிறாங்க, படம் ஃபுல்லாக. அதை எப்படி காமிச்சாங்க, என்ன மாதிரி டீட்டெயில் கொடுத்துருக்காங்கிறது தான் இதோட ஹைலைட்டு. வின்டேஜ் ஃபிலிம்னு சொல்லலாம். நம்மளை அந்த காலகட்டத்துக்கே கொண்டு போயிட்டாங்க. 1960லாம் இப்படி தான் இருந்திருக்கும்னு. மெயினாக அவங்க ரெண்டு பேர் தான் கதை சுருக்கம். டேரக்டருக்கும் நான் தானே உன்னை வளர்த்து விட்டேன், நான் சொல்கிற மாதிரி தான் படம் நடிக்கணும் நீன்னு. அவர் நான் பெரிய ஹீரோ, நான் தான் டிசைட் பண்ணுவேன் எந்த சீன் எப்போ வரும்ன்றதை மாற்றி மாற்றி காட்டுறாங்க. ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ரெண்டு பேருக்குள்ள கான்ஃப்ளிக்ட்டு நான் லீனியரில் போகுது. கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக்கு, கொஞ்சம் ப்ரெசென்ட் வராங்க, கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக்கு, கொஞ்சம் ப்ரெசென்ட். படம் எங்கே சூடு பிடிக்குதுன்னா ஹீரோயினாக ஒருத்தவங்க அறிமுகம் ஆகுறாங்க. அவங்க தான் பாக்யஸ்ரீ. ரொம்ப நாளாக நடிச்சிருக்காங்க. அவங்கள பார்த்தா நடிப்புலலாம் நிறைய பிளாக் அண்ட் ஒயிட் சீன் வருது படத்தில். அந்த காலத்து சாவித்திரி ஞாபகம் வருது, அதே மாதிரி இருக்காங்க, அதே மாதிரி நடிக்கிறாங்க. அண்ட் ரெண்டு பேருக்குள்ளே ஏன் போட்டால் போட்டு ஏன் ரெண்டு பேரும் வெறுக்கிறாங்க அப்படின்றத அப்பப்போ சொல்கிறதாகட்டும், ஹீரோயின் எக்ஸ்பிளைன் பண்ணுறது. ஸோ இது ஒரு காதல் கதையாக நம்ம யோசிக்கும் போது இன்டர் பிளாக்ல ஹீரோயினை கொண்டுடுறாங்க. ஒரு கோட்டு சூட்டு முகத்தெல்லாம் மறைச்சி தொப்பி போட்டு ஒருத்தர் வந்து ஷூட் பண்ணுறாரு, இறந்துடுறாங்க. இன்டர்வல் பெரிய ட்விஸ்ட்டு தான் அது. ட்ரெயிலில் அரச பரசராக ட்ரெய்லரில் தெரிஞ்சாலும் அந்த ட்விஸ்ட்டு பயங்கரம். செகண்ட் ஹாஃபில் வந்து Rana Daggubati போலீஸ் ஆஃபீஸராக வராரு. வந்தாரா, யார் கொலை பண்ணா, ஏன் கொலை பண்ணா, கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படிங்கிறது தான் கதை சுருக்கம். ஸ்க்ரீன் பிளே அண்ட் டேரக்ஷன் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு செல்வமணி செல்வராஜ்ன்றவர் தான். இவர் 2016 நிலான்னு ஒரு படம் பண்ணார். அந்த படமும் நல்லா பேசப்பட்டது. நிறைய ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணியிருக்காரு. திரைக்கதையை ரொம்ப பிரமாதமாக சொல்லியிருக்காரு. அந்த காலத்து நடிகையோட கனவு எப்படி இருந்தது, டேரக்டர் தான் சினிமா படைப்பு தான் முக்கியம்னு ஒரு டேரக்டர் எப்படி இருந்தாங்க, ஹீரோ தன்னோட ஸ்டார்டம்னால தான் படம் ஓடுதுன்னு அவர் சொல்கிற காரணங்கள், சாதாரண காதல் கதை இன்டர்வல்ல ஹீரோயினை கொலை பண்ணதுக்கப்புறம் தான் பெரிய ட்விஸ்ட், அன்எக்ஸ்பெக்டட் படம். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக இன்வெஸ்டிகேஷன் தான். ஃபுல்லாக ஸ்டூடியோ உள்ளே அந்த கொலை நடக்கிறதுனால போலீஸ் ஸ்டேஷனில் இந்த ஸ்டூடியோ தான் இனிமேல் போலீஸ் ஸ்டேஷன், Rana Daggubati அதுக்குள்ளேயே எல்லா யூனிட் குரூ மெம்பரை உட்கார வச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணுறாரு. கண்டுபிடிச்சாரா இல்லையா, அதுதான் சின்ன நாட்டு தான் அது. திரைக்கதை இவ்வளோக்கு 2.75 மணி நேரம், ஒரு 20 நிமிஷம் கம்மி பண்ணியிருக்கலாம். எல்லா யூனிட் மெம்பர்கிட்ட விசாரிக்கிறதாகட்டும், ஹீரோவை கூப்பிடாதன்னு ஐஜி ஃபோன் பண்ணி சொல்கிறோம், அதையும் மீறி ஒரு ஹீரோ அதான் Dulquer Salmaan ஐ கூப்பிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணுற சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. சல்மான் பெரிய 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 ப்ளஸ்னால் Dulquer Salmaan தான். Samuthirakani பற்றி நமக்கு நல்லா தெரியும், எல்லா கேரக்டர்லையும் அப்படியே வாழ்ந்துருவார். Dulquer Salmaan டி.கே. மகாதேவன்ற கேரக்டர்லேயும் படத்தில் இவர் ஐயான்ற கேரக்டரில் Samuthirakani டேரக்டராகவும் நடிச்சிருக்காங்க. நடிச்சதோட வாழ்ந்துருக்காருன்னே சொல்லலாம் Dulquer Salmaan.
ரீசெண்டாக அவர் ரிலீஸ்லாம் பாருங்கள், லக்கி பாஸ்கர் போன வருஷம் பிரமாதமாக ஒரு கான்மேனாக கலக்கியிருப்பார். சீதாராமன், கண்ணு கண்ணும் கொள்ளை எடுத்தால் அதுவும் ஒரு கான்மேன் வருவார். அவர் புது புது ஜேனர் எடுத்து நடிக்கல கிங் அவர், ரொம்ப அட்டகாசமாக. அதே மாதிரி ஓ காதல் கண்மணி, அது ஒரு லிவிங் ரிலேஷனை பற்றி டைலாக்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கதை எப்போ சொல்லணும் என்ன அந்த கதை தான் முடிவு பண்ணணும்னு Samuthirakani ஒரு சீனில் சொல்லுவார். நான் எடுக்கிற இந்த படத்தை நீங்கள் ஓரமாக நின்று வேடிக்கை பாருங்கன்னு ஹீரோ டேரக்டர் சொல்கிறது. இந்த படம் நான் சொல்கிற கிளைமேக்ஸ் படி தான் ரிலீஸ் ஆகும்னு ஹீரோ வந்து டேரக்டர் சொல்கிறது. துயரத்தில் மட்டும்தான் கண்ணீர் வருமா, யார் சொன்னது அப்படின்னு ஹீரோயின் சொல்லுவாங்க. அதுவும் அவங்களோட எக்ஸ்பிரஷன்லாம் ரொம்ப நல்லா இருந்து பேசும்போது. நிழல்கள் ரவி அவர் மருமகனாக வருவார் இவர் Dulquer Salmaan. அவர் சொல்வார், உன்னை 5 நிமிஷத்தில் ஆள் இல்லாமல் காலி பண்ணணும், நான் ஊதி தலை, நான் மண் இல்லை மழை அப்படின்ட்டு போவார். அந்த சீலை நல்லா இருந்தது. Dulquer Salmaan அந்த காலத்து போலேயே நடிப்பதாகட்டும், ட்ரெஸ் சென்ஸு, செட்டில் மோதுற சீனு, அவரோட சீன்லாம் பிரமாதமாக இருந்தது. ஹீரோயின் காலிக்கிற சீன் ஆகட்டும், இன்டர்வல் போர்ஷனில் அவர் ஷாக் ஆகிறதாகட்டும், இந்த கொலையை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம், அண்ட் நீளமான வசனம் ஒன்று வருது நடுவில், அதை ரொம்ப அழகாக பெருமையாக பண்ணார். கண்ணாடி முன்னாடி நின்று ஒரு டைலாக் பேசணும், பேசி கண்ணாடி முன்னாடி தலையை உடைக்கணும், அந்த சீன்லாம் நல்லா இருந்தது. கிளைமேக்ஸில் கேரக்டரை உணர்ந்து ரொம்ப அழகாக பிரமாதமாக பண்ணியிருந்தார். ஹீரோயினும் அண்ட் ஹீரோ அண்ட் டேரக்டருக்கு நடுவில் மாட்டுற கேரக்டராக ஹீரோயின் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க அந்த பாகேஸ்ரீன்றவங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. நிழல்கள் ரவி, நரேன், ஆடுகளம் நரேன், அதான் சுந்தரபாண்டியன், வையாபுரி, பிக் பாஸுக்கு அப்புறம் எனக்கு பெரிய பிளாட்ஃபார்ம் கிடச்சதுனால அவர் தான் அவர். அண்ட் மெசேஜ் என்ன சொல்ல வர டேரக்ட்னா, எந்த பிரச்சனை இருந்தாலும் பேசுங்கப்பா, பேசி தீர்த்துங்க, பேசி தீர்க்காத பிரச்சனையே கிடையாது உலகத்தில், பேசி தீர்த்துங்கன்னு ஆன்லைனில் மெசேஜ் சொல்கிறாங்க கடைசியில். Cameraman Danny, our black and white காலத்தில் மெட்ராஸ் எப்படி இருந்தது காட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அண்டு மோஸ்ட்லி ஒரே செட்டு உள்ள எடுக்கிறதுனால கிட்டத்தட்ட ஓம் சாந்தி ஓம் படம் பார்த்துருப்பீங்க, எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. ஷாருக் கான், தீபிகா படுகோன் நடிச்சது அந்த மாதிரி செட்டு தான். அது கடலில் பார்த்துருப்பீங்க, இது பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கும். அந்த செட்டு போட்டதாகட்டும், எடிட்டர் ஆந்தனி கொன்சால்வஸ் ரொம்ப பிரமாதமாக வேலை பண்ணியிருக்காங்க. ஏன்னா வெரி குட் ஜாப். நீங்கள் நான் லீனியரில் போகும்போது ஃப்ளாஷ்பேக்கு ப்ரெசென்ட், ஃப்ளாஷ்பேக்கு ப்ரெசென்ட், அதை எடிட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான வேலை, ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி art director Ramalingam, big applause to him. அந்த காலத்துக்கே கொண்டு போயிறார் நம்மளை, 1950லலாம் எப்படி இருந்தது மெட்ராஸ்ன்னு காட்டுறது. அண்ட் kaantha, அந்த காம்பினேஷன் ஆஃப் ஹீரோவோட பெருமை ப்ளஸ் இன்னும் டேரக்டரோட சினிமா தான் எனக்கு முக்கியன்றார் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அது ஸ்டார்டம் ஹீரோவும் எக்ஸ்பீரியன்ஸ் டேரக்டருக்கும் உள்ள கிளாஷ் தான் அந்த படம். மனிதன் எப்படி பொறாமப்படுறான், எதனால் பொறாமப்படுறான் நல்லா நீட்டாக சொல்லியிருக்காரு செல்வராஜ் செல்வமணி. ஃபர்ஸ்ட் ஹாஃப் குரு சிஷ்யன் போட்டி மாதிரி இருக்குது, செகண்ட் ஹாஃப் கிரைம் இன்வெஸ்டிகேஷனாக மாறுது. நான் ஹீரோ பிக் ஸ்டார் அப்படிங்கிற ரோலில் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காரு. அதே மாதிரி நெகிழ்ச்சியாக டைலாக் பேசுகிற சீன் ஆகட்டும், Dulquer Salmaan நல்லா இருந்தது அந்த ego clash. End of the day கொலையாளி யார், என்ன காரணத்தினால பண்ணாங்க, விறுவிறுப்பாக போச்சு செகண்ட் ஹாஃப். இருந்தாலும் இன்னொரு 15-20 நிமிஷம் கம்மி பண்ணியிருக்கலாம். டூரேஷனாக 2.75 மணி நேரம், it's too long. தேட்டரில் பார்க்கலாமா? கண்டிப்பாக போய் தேட்டரில் பார்க்கலாம், ஒர்த் வாட்சிங்.
அண்ட் விஷுவல் ஆகட்டும், 3 பாட்டு தான், அது ஒன்றும் பாட்டு ஒன்றும் அவங்களை நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது. இவங்களோட அந்த காலத்து நடிப்பு திடீர்னு மீசையை எடுத்துகிட்டு அவர் நடிக்கிறதாகட்டும், யூனிட் மெம்பரும் ஹீரோ டேரக்டரை வச்சு ஐஜி வச்சு இன்டராகேட் பண்ணுற சீன்லாம் ராணா தகுபதி ரொம்ப ஈஸியாக அலட்சியமாக நடிச்சிட்டு போயிட்டார். ஸோ ஒரு பிரபலமான ஹீரோ, பிரபலமான டேரக்டர் ஒன்றா எடுத்த படம் நிறைய ஹிட்டாகி நடுவில் ஏன் படம் எடுக்கல, ஏன் இந்த சாந்தான்ற படம் பாதியில் நின்றுச்சு, அந்த சாந்தா எப்படி காந்தாவான்ற பேராக இந்த டைட்டிலாக மாறிச்சு இந்த படத்தை அப்படிங்கிறத படம் ஃபுல்லாக காமிச்சிருக்காங்க. ஒன் டைம் வாட்ச் தான். 1950s பேக்ட்ராப்புக்கே நீங்கள் போய் பார்க்கலாம் என்ன அழகாக எடுத்திருக்காங்கன்னு. பக்கத்தில் ஒரு தேட்டரில் கண்டிப்பாக போய் பாருங்கள். ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். பொறி பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்க. Thank you so much.